அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 25. பயந்தான் பலதேவன். நேரம் செல்ல செல்ல பலதேவனின் பொறுமை காணாமல் போக துவங்கியது. வில்வண்டியில் அமர்ந்தபடி மெல்லிய குரலில் தனக்குத்தானே முணுமுணுத்துக் கொண்டிருப்பதைக் கண்ட அவனது சகாக்கள் அவனை கேலி பேசத் தொடங்கினார்கள். அது நிலைமையை இன்னும் மோசமாக்கியது. பல்லை கடித்து கொண்டு உரிய தருணத்திற்காக காத்திருந்தான் அவன். அவன் எதிர்பார்த்திருந்த வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழல் அந்த பின்மாலை நேரத்தில்தான் உருவானது. இருள் கவிய துவங்கிவிட்ட அந்த நேரத்தில் தென்பாண்டி நாட்டில் ஆள் அரவமற்ற காட்டு பிரதேசத்தில் சோழர் படை தண்டூன்றி இருந்தது. நாள் முழுவதும் சுந்தரபாண்டியன் பெருவழியில் பயணப்பட்டிருந்ததால் அனைவருக்கும் களைப்பு அதிகமாகவே இருந்தது. ஆயிற்று, இதே சீரான வேகத்தில் தொடர்ந்து சென்றால் இன்னும் 2 அல்லது 3 நாட்களில் ஆரைவாய் மொழி கணவாய் கண்களுக்கு தென்பட்டுவிடும். படைகள் தண்டூன்றிய ஒரு நாழிகை நேரத்திலே உணவு தயாரிக்கும் பணி ஒரு புறம் துரிதமாக துவங்கிவிட்டிருக்க, மறுபுறம் வீர சோழன் நாடகப்படையின் கூத்துக்கான ஏற்பாடுகள் சுறுசுறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. புரவிலாய ஊழியர்கள் கருமமே கண்ணானவர்களாக தம் தம் படைகளுக்குரிய புரவிகளின் சேணங்களை ஒரு புறமாக கழற்றி வைத்துவிட்டு சற்று தூரத்தில் ஓடிக்கொண்டிருந்த சிற்றாற்றுக்கு அவற்றையெல்லாம் ஓட்டிச் சென்று நீர் காட்டி கொண்டிருந்தார்கள். அந்த காட்டாற்று நீர் பெரிதும் குளிர்ந்திருந்ததாலோ என்னவோ, நீர் பருகிய சில வினாடிகளில் பல புரவிகள் பற்கள் கிடுகிடுக்க தலையை இப்புறமும் அப்புறமுமாக வேகமாக ஆட்டி சிலிர்த்து கொண்டன. சேனையில் பல நூறு புரவிகள் இருந்தன. ஆதலின் தலைக்கு 10 10 புரவிகளாகத்தான் நீர் காட்ட முடிந்தது. ரதங்களில் பூட்டியிருக்கும் புரவிகளுக்கு யாரப்பா நீர் காட்டப் போவது என்று எவரோ குரல் கொடுக்க, நான் போகிறேன் என முந்திக் கொண்டு குரல் கொடுத்தான் பலதேவன். அவனது சக ஊழியர்கள் அவனை ஆச்சரியத்துடன் நோக்கினார்கள். ஏனெனில் அந்த புரவிகள் அனைத்தையும் ஒன்றாக கூட்டிக் கொண்டு வந்து நீர் காட்ட முடியாது. பெரிய பெரிய ராஜாங்க அதிகாரிகளின் ரதங்களில் பூட்டப்படும் அருகதை மிக்க ஜாதி புரவிகள் அல்லவா அது. அவற்றுக்குரிய மரியாதையே தனி. அவற்றை தனித்தனியே அவிழ்த்து வந்து நீர் காட்டி உடலை சுத்தமாக கழுவி சேணமிட்டு அனுப்ப வேண்டும். நச்சு பிடித்த வேலை. சுற்றுமுற்றும் மலங்க மலங்க விழித்தபடியே ரதத்தை மெல்ல நெருங்கினான் தேவன். கட்டுக்காவல் அதிகமாக இல்லை. ஒரே ஒரு மெய்க்காவல் வீரன் மட்டுமே ரதங்களுக்கு அருகில் அசட்டையாக நின்று கொண்டிருந்தான். நல்ல வேளை அந்த வீரனும் கூட பழக்கமானவன்தான். என்ன பலதேவா, புரவிகளை நீ அவிழ்த்து கொண்டு போகிறாயா அல்லது நானே அவிழ்த்து விடட்டுமா?
உனக்கு எதற்கப்பா வீண் சிரமம்? அதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். வேறு ஏதேனும் விசேஷங்கள் உண்டா என அவன் வாயை பிடுங்க முயன்றான் தேவன். பேரரசரின் உடல்நிலை சரியில்லை அல்லது காலை முதலே அவரது தலையே தென்படவில்லை என்பதான செய்தி ஏதேனும் அந்த வீரர்களிடையே பரவியுள்ளதா என்பதை அறிய பரபரத்தது அவனது மனம். விசேஷங்கள் என்ன? நாளை மாலைக்குள் நெல்வேலியை தாண்டி விடலாம் என வீரர்கள் பேசிக் கொள்கிறார்கள். கொஞ்சம் பொறு, நீர் கழித்துவிட்டு வருகிறேன். கடவுளே, நாளை மாலைக்குள் நெல்வேலியை தாண்டி விடுவார்களா? அப்படியெனில் அவகாசம் அதிகமில்லையே. உடனடியாக வேலையை முடித்தாக வேண்டும் போல் இருக்கிறதே. அதுவும் கண்ணும் கண்ணும் வைத்தாற் போல. நடக்கிற காரியமா அது? உடனடியாக அவனை மற்றொரு கவலை பீடித்தது. ஒருவேளை அவனுக்கு இடப்பட்டிருக்கும் ரகசிய பணியை அவன் குறித்த நேரத்திற்குள் முடிக்க தவறும் பட்சத்தில் என்ன நடக்கும்? தலை தப்பாது என்றுதான் அவனுக்கு தோன்றியது. ஆணை பிறப்பித்துள்ள கூட்டத்தின் ஈவிரக்கமற்ற ஆவேச மனநிலையை அவன் நன்றாகவே அறிவான். சொன்ன வேலையை கனகச்சிதமாக செய்து முடிக்கவில்லை எனில் பைராகியின் குருவால் சிறிதும் தயக்கமில்லாமல் அவனது நெஞ்சில் பளிச்சென இறங்கிவிடும். பலதேவனுக்கு உடல் முழுவதும் வியர்வை துளிர்த்தது. பயத்தில் உடல் நடுங்கத் துவங்கியது. பல பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு கோர நிகழ்ச்சி அவனது நினைவில் நிழலாடியது. உடல் முழுவதும் தீக்காயங்களுடன் விழிகள் பிதுங்கி பிரம்மாதிராஜரின் மாளிகைக்கு வெளியே குற்றுயிரும் குலை உயிருமாக மயங்கி கிடந்த அந்த மெய்க்காவல் வீரனின் முகம் அவனது மனத்திரையில் நிழலாடியது. அடே பலதேவா, உடனடியாக இவனை எங்காவது கண்காணாத இடத்திற்கு சென்று புதைத்து விட்டு வா. இவனையா? இவன் இன்னும் உயிரோடு? சொன்னதைச் செய். ஒற்றை வாக்கியத்தில் அந்த கட்டளை முடிக்கப்பட்டு விட்டது. மேற்கொண்டு எதுவும் பேசாதே என்று அர்த்தம். அம்மாளிகையில் பல பல கட்டளைகளும் அவ்வாறுதான் வந்து சேரும். கேள்வி கேட்காமல் உத்தரவுகளை மட்டுமே நிறைவேற்ற வேண்டும். இன்னொரு அடியாளின் உதவியுடன் தூக்க மாட்டாமல் அவனை தூக்கிக் கொண்டு தஞ்சை புறம்படிக்கு வெளியே வெகு தூரம் சென்று குழி தோண்டி புதைத்து, அப்படி புதைப்பதற்கு முன்னால் அவன் முணுமுணுத்த சில பயங்கர வாசகங்கள் பலதேவனின் நினைவுக்கு வந்தன. கொன்றுவிட்டார்கள், இளவரசரை துடிக்க துடிக்க கொன்று விட்டார்கள். அவரை கொன்றது. திடீரென அந்த அடிபட்ட வீரனின் முகம் கார் இருளை பிளந்து கொண்டு பலதேவனுக்கு முன்னால் முளைத்தது. அடே பலதேவா, என்னை ஞாபகம் இருக்கிறதா? கிணற்றுக்குள்ளிருந்து எழுவது போல இருளுக்கு நடுவே திடீரென எழுந்த அந்த ஆழமான குரல் மிக தெளிவாக கேட்டது அவனுக்கு. ஆம், இது அவன் குரலேதான். பல பல இரவுகளில் பல பல வடிவங்களில் வந்து தன்னை வாட்டி வதைத்த அந்த மெய்க்காவல் வீரனின் குரலேதான் இது.
நீ எப்படி இங்கே வந்தாய்? உன்னை புதைத்த இடத்திலே இந்நேரம் புல் மண்டி போயிருக்க வேண்டுமே. ஆமாமடா, ஆமாம். நீ என்னை புதைத்த இடம் புல் மண்டிதான் போய்விட்டது. உன்னால் அகால மரணம் அடைந்த நான் இளவரசருடன் வீர ஸ்வர்க்கத்திற்கு செல்ல முடியாமல் பேயாக பிசாசாக இப்படி சுற்றி கொண்டிருக்கிறேன். ஐயோ, உன்னை நான் கொல்லவில்லை. அவர்கள்தான் உன்னை குற்றுயிரும் கொலை உயிருமாக என்னிடம் கொடுத்து. அவர்களையும் சேர்த்து அழிப்பேனடா, நிச்சயம் அவர்களையும் அழிப்பேன். அதற்கு ஒரு அச்சாரமாக அவர்களின் அடியாளான உன்னை அழிக்கப் போகிறேன். குற்றுயிராக கிடந்த என்னை உயிரோடு புதைத்தாயல்லவா? அதற்காக முதலிலே உன்னை கொல்லப் போகிறேன். கதற கதற உன் குரல் வளையை நெரிக்கப் போகிறேன். அருகில் வா. பலதேவன் அவனிடமிருந்து தப்பித்து விலகியோட முயல அதே சமயம் எங்கிருந்தோ வேறு ஒரு குரல் அவனை அழைத்தது. அடே பலதேவா, எங்கே சென்று விட்டாய்? என்னிடமிருந்து தப்பிக்கலாம் என்று பார்க்கிறாயா? உன்னை. மெய்க்காவலனின் முகம் அவனை நோக்கி வேகமாக முன்னேறி வர, பலதேவா, பலதேவா, என்ன ஆயிற்று உனக்கு? எதற்காக இங்கே நின்று கொண்டு இப்படி தனியே பேசிக் கொண்டிருக்கிறாய்? ஏன் இப்படி உன் உடம்பெல்லாம் வியர்வை பொங்கி வழிகிறது? இருளில் எதையாவது கண்டு பயந்து விட்டாயா என்ன? பலதேவா, அடேய் பலதேவா! சிறுநீர் கழித்துவிட்டு வந்த மாறன் என்ற அந்த வீரன் பிரம்மை பிடித்தவனைப் போல நின்று கொண்டிருந்தவனை தொட்டு உலுக்கிய பிறகே பலதேவனுக்கு சுய நினைவே வந்தது. என்ன ஆயிற்று உனக்கு? புரவிகளை இன்னும் கூட சேணத்தில் இருந்தே அவிழ்க்கவில்லை போல் இருக்கிறது. கெட்டது குடி. அங்கே உணவுக்காக அனைவரும் குழுமி இருக்கிறார்கள். சீக்கிரம் வந்து சேர். பலதேவன் மிகுந்த சிரமத்தின் பேரில் தன்னை நிதானப்படுத்தி கொண்டான். சேச்சே, இந்த இருளும் தனிமையும் கொஞ்ச நேரத்தில் தம்மை எத்தனை தூரம் கலவரப்படுத்தி விட்டன. எதற்காக இந்த தேவையில்லாத பழைய விஷயங்களை எல்லாம் கிளற வேண்டும்? வந்த வேலையை கவனிப்போம். வெற்றி நமதே. இதோ வந்து விடுகிறேன் மாறா, நீ முன்னால் செல், நான் சிறிது நேரத்தில் வந்து சேர்ந்து கொள்கிறேன் என கூறி அந்த மெய்க்காவல் வீரனை அனுப்பி வைத்துவிட்டு சுற்றிலும் ஒருவரும் தம்மை கவனிக்கவில்லை என்பதை நிச்சயம் செய்து கொண்டு மெல்ல பேரரசரின் ரதத்தை அணுகினான் பலதேவன். சற்று தூரத்தில் இருந்து வைத்த கண் வாங்காமல் அவனையே முறைத்து பார்த்தபடி நின்று கொண்டிருந்தது பேரரசரின் அந்த பஞ்சலட்சண புரவி. ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையிலிருந்து குமரியம் பெருந்துறைக்கு செல்லும் மண் சாலையில் அந்த முன்மாலை நேரத்தில் மூன்று புரவிகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்தபடி சென்று கொண்டிருந்தன. முதற் புரவியில் காவல் வீரனைப் போல தெரிந்த ஒருவனும் அவனுக்கு பின்னால் நமது நண்பர்கள் இருவரும் தம் தம் புரவிகளில் காணப்பட்டனர். பெருஞ்சாலைக்கு வந்து சேர்ந்த அன்று தரித்திருந்த அதே ஆபரணங்களையும் ஆயுதங்களையும் இன்று இருவரும் தரித்திருந்தார்கள்.
பரமன் மழப்பாடியாரின் வலது கரம் அவரது பாட்டனாரான குறுகாடி செல்லக்கிழாரின் நீண்ட குத்தீட்டியை கம்பீரமாக பற்றியிருந்தது. கடந்த பல நாட்களாக களரியின் குருதாரிக்கு அருகில் வைக்கப்பட்டு வணங்கப்பட்டதாலோ என்னவோ அந்த ஆயுதம் எண்ணெய் பூச்சுடனும் புது பொலிவுடனும் காட்சியளித்தது. அவரது இடக்கரம் புரவியின் சேணத்தை பற்றி இருக்க இடையில் நீண்ட வாள் உரைக்குள் தொங்கிக் கொண்டிருந்தது. பிற்காலத்தில் பல பல வெற்றிகளையும் அவருக்கு அள்ளித்தரப் போகும் அந்த ஆசை மிகுந்த வீரவாள் வழக்கமாக தயாரிக்கப்படும் வாள்களை விட சிறிதளவு நீளமாகவும் கனமாகவும் தயாரிக்கப்பட்டிருந்தது. அதனை கையாள்வது அத்தனை எளிதல்ல என்றாலும் அதுதான் மழப்பாடியாரின் இணை பிரியாத துணை. மழப்பாடியாருக்கும் சிறிதும் குறைவில்லாத கம்பீரத்துடனும் எழிலுடனும் காணப்பட்டார் இளையவர் கம்பன் மணியனார். மழப்பாடியாரினும் சற்றினும் சிவந்த மேனியரான அவர் தமது தலையில் தரித்திருந்த செந்நிற தலைப்பாகை அவரது தோற்றத்திற்கு மிகுந்த வனப்பையும் கம்பீரத்தையும் அளித்தது. அவரது வலக்கை புரவியின் சேணத்தை பற்றி இருக்க இடக்கரம் இடைக்கச்சில் சொருகப்பட்டிருந்த வாளின் கைப்பிடியை அவ்வப்போது தொட்டு தடவிக்கொண்டிருந்தது. பெருஞ்சாலையை தாண்டி சிறிது தூரம் வந்ததும் தமது புரவியின் வேகத்தை மட்டுப்படுத்தி மழப்பாடியாரோடு இணைந்து கொண்டார் மணியர். நாம் இருவரும் திடீரென புறப்பட்டு விட்டதில் தம்புராட்டியாருக்கு ஏக வருத்தம். இருக்காதா என்ன? எத்தனை நாட்கள் கழித்து கிடைத்திருக்கிறது இப்படி ஒரு அரும்பெரும் பொக்கிஷம். அதனை முழுவதுமாக அனுபவிக்க முடியாமல் இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டு விட்டதே. ஆனால் ஒன்றுதான் எனக்கு புரியவே இல்லை. பிக்ஷு ஆனந்த தேரர் நமக்கு இம்மாதிரியான ஒரு அழைப்பு வரும் என்பதை முன்னரே எதிர்பார்த்திருப்பார் போல் இருக்கிறது. என்னதான் முயன்று குரலில் பரபரப்பை காட்ட முயன்றாலும் கூட அவரது வதனத்தில் எவ்விதமான மாறுதலும் இல்லை என்பதை கவனித்தீர்களா? நான் எங்கே பிக்ஷுவை கவனித்தேன்? ஓலைகளை அல்லவா கவனித்துக் கொண்டிருந்தேன். அதிலும் கடைசியில் அகப்பட்ட ஒரு ஓலையில் இருந்த வரிகள் என் கவனத்தை முழுவதுமாக திசை திருப்பி விட்டன. அந்த வரிகளைத்தான் தம்புராட்டியாரிடமும் சொல்லிக்காட்ட முயன்றேன். ஆனால் நான் சொல்வதை உள்வாங்கிக் கொள்ளும் மனநிலையில் அவர் இல்லை. நாம் படித்தவை பெரும்பாலும் அறிமுக ஸ்லோகங்கள் மட்டும்தானே. அதில் என்ன அப்படி ஒரு சுவாரஸ்யம் உங்களுக்கு? இல்லை, நான் பல ஓலைகளை விட்டுவிட்டு இடையிலிருந்து ஒரு ஓலையை மட்டும் எடுத்தேன். அதில் அப்படி என்னதான் எழுதியிருந்தது? அத நிருசிம்ஹ பிரயோக நிருப்பியதே என எழுதியிருந்தது. அதன் அடுத்த வரியை படிக்க முடியவில்லை என்னால். அடடா, என்ன ஒரு துரதிர்ஷ்டம்! நரசிம்ம பிரயோகத்தை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பையா நாம் இழந்துவிட்டோம்?
ஆம், அப்படித்தான் தோன்றுகிறது. அதற்கு அடுத்த ஓலையை படிப்பதற்குள் தம்புராட்டியார் நம்மை துரத்தி விட்டு விட்டார். மனதிற்கு மிகவும் சங்கடமாகி விட்டது மழப்பாடியாரே. இந்த விவகாரம் நாகையில் தொடங்கிய நாள் முதலே இந்த கணம் வரை நாம் இருவரும் எத்தனை எத்தனை சிக்கல்களை, எத்தனை எத்தனை விசித்திரமான அனுபவங்களை எதிர்கொண்டு விட்டோம். நடந்த சம்பவங்கள் அனைத்துமே ஏதோ கதையில் வருவது போல் அல்லவா நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. உண்மைதான். திடீரென நம்மை கள்ளிக்குடிக்கு வரச் சொல்லி ஓலை வரும் என்பதை நான் கூட சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பெருஞ்சாலையிலிருந்து நேராக காந்தலூருக்குத்தான் செல்வோம் என நான் எண்ணியிருந்தேன். அதிலும் இது ஏதோ பிரத்யேக அழைப்பல்ல, சோழ ராஜாங்கத்தின் நேரடி உத்தரவு என்பதை கவனித்தீர்கள் அல்லவா? சோழ முத்திரையுடன் கூடிய இந்த ஓலையை அப்படி யார் அனுப்பியிருப்பார்கள்? நம்மை வழிநடத்தி கொண்டு முன்னால் செல்லும் அந்த வீரனை கேட்போமா? நான் ஏற்கனவே முயற்சித்து விட்டேன். நமது எல்லா கேள்விகளுக்கும் கள்ளிக்குடி கடற்கரையில் பதில் கிடைக்கும் என்பதைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதிகப்படியாக ஒரு வார்த்தை கூட பேச அவருக்கு அனுமதி இல்லை போலும். சரி, அந்த ராஜமுத்திரை ராஜராஜ பல்லவராயருடையதா? அதுவும் தெரியவில்லை. அவருடைய முத்திரையில் குவாலலபுரத்து அரண்மனை இடம்பெற்றிருக்கும். இன்னும் சற்று நேரம் பொறுத்திருந்தால் ஓலை அனுப்பியவர் யார் என்பது தெரிந்து போகிறது. ஆள் அரவம் அதிகமின்றி மிக அமைதியாக காணப்பட்ட அந்த கள்ளிக்குடி கடற்கரையில் அவர்கள் முற்றிலும் எதிர்பாராத சில ஆச்சரியங்கள் அவர்களுக்காக காத்திருந்தன. அது என்ன என்பதை நாளைய பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு: நெல்வேலி. கல்வெட்டுகளில் திருநெல்வேலி இவ்வாறுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றிகள்.